காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகா ஆட்டத்திலே ஆடல் கண்டு எந்தன்மை மறந்தேன் கூட்டத்திலே முருகா கூட்டத்திலே. பால் காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகா ஆட்டத்திலே ஆடல் கண்டு எந்தன்மை மறந்தேன் கூட்டத்திலே முருகா கூட்டத்திலே. பால் காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே. சேவடியை காணவென்றே ஓடி வருவார், சிந்தையிலே உந்தனையே பாடி வருவார். சேவடியை காணவென்றே ஓடி வருவார், சிந்தையிலே உந்தனையே பாடி வருவார். முருகா பாடி வருவார், முருகா பாடி வருவார். பட்ட காவடிகள் பட்ட காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகா ஆட்டத்திலே ஆடல் கண்டு எந்தன்மை மறந்தேன் கூட்டத்திலே முருகா கூட்டத்திலே. பட்ட காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே. ஏறாத மலைதனிலே ஏறி வருவார், ஏறுமயில் வாகனனை காண வருவார். ஏறாத மலைதனிலே ஏறி வருவார், ஏறுமயில் வாகனனை காண வருவார். முருகா காண வருவார், முருகா காண வருவார். பன்னீர் காவடிகள் பன்னீர் காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகா ஆட்டத்திலே ஆடல் கண்டு எந்தன்மை மறந்தேன் கூட்டத்திலே ஆடல் கண்டு எந்தன்மை மறந்தேன் கூட்டத்திலே. பன்னீர் காவடிகள் பன்னீர் காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே. உள்ளவனும் இல்லாரென்ற பேதமில்லையே, உள்ளவனும் இல்லாரென்ற பேதமில்லையே. அருள் வள்ளல் உந்தன் அன்புக்கொரு எல்லை இல்லையே. உள்ளவனும் இல்லாரென்ற பேதமில்லையே, அருள் வள்ளல் உந்தன் அன்புக்கொரு எல்லை இல்லையே. முருகா எல்லை இல்லையே, குமரா எல்லை இல்லையே. புஷ்ப காவடிகள் புஷ்ப காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகா ஆட்டத்திலே ஆடல் கண்டு எந்தன்மை மறந்தேன் கூட்டத்திலே ஆடல் கண்டு எந்தன்மை மறந்தேன் கூட்டத்திலே. புஷ்ப காவடிகள் புஷ்ப காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே.
தேரோடும் வீதியிலே கூடியிருப்பார், தேரோடும் வீதியிலே கூடியிருப்பார், தெய்வானை அம்மையுடன் கண்டு களிப்பார். தேரோடும் வீதியிலே கூடியிருப்பார், தெய்வானை அம்மையுடன் கண்டு களிப்பார். முருகா கண்டு களிப்பார், குமரா கண்டு களிப்பார். பால் காவடிகள் பால் காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகா ஆட்டத்திலே ஆடல் கண்டு எந்தன் மெய் மறந்தேன் கூட்டத்திலே. நானும் ஆடல் கண்டு எந்தன் மெய் மறந்தேன் கூட்டத்திலே. முருகா பால் காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகா ஆட்டத்திலே ஆடல் கண்டு எந்தன் மெய் மறந்தேன் கூட்டத்திலே முருகா கூட்டத்திலே.